ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் the storm சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தோட முதலாம் ஆண்டு நினைவு தினம். ஸோ இந்த நாளில் அவருக்கு ட்ரிபியூட் கொடுக்குற விதமாக அவரை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது அவர் தன்னோட சினிமா கெரியரில் எத்தனையோ படங்களை தவற விட்டுருப்பாரு. அதில் குறிப்பாக மூணு சூப்பர் ஹிட் படங்களை அவர் தவற விட்டுருக்காரு. அது என்ன படம், எதனால் அவர் தவற விட்டார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேப்டன் விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் ஒரு மரியாதைக்குரிய நபராக வலம் வந்தார். பிற்காலத்தில் அரசியலையுமே என்ட்ரி கொடுத்து தமிழக அரசியலில் இருவரும் ஆளுமைகளாக இருந்த கலைஞர் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே ஒரு கட்சியை ஆரம்பித்து தன்னால் அரசியலையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஒரே ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா அது விஜயகாந்த் தான். தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் அதிக படங்கள் பண்ணது, பல படங்களுக்கு சம்பளமே வாங்காமல் நடிச்சு கொடுத்தது, அப்புறம் தமிழை தவிர பிற மொழிகளில் நடிக்காத ஒரே ஒரு நடிகர் அப்படின்னு இவரோட சாதனைகளை அடுக்கிட்டே போகலாம். தமிழ் சினிமாவில் பலருக்கும் வாய்ப்பு கொடுத்து வாழ வச்சவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த நிலையில தான் மூணு சூப்பர் ஹிட்டான படத்தில் நடிக்கிறத விஜயகாந்த் தவற விட்டுருக்காரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது படம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் மம்முட்டி, தேவயானி, மனோரமா, ரஞ்சித் இவங்க எல்லாரும் நடித்த மறுமலர்ச்சி திரைப்படம். இந்த படத்தில் வந்த நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையில் எனக்கு அப்படிங்கிற பாடலை இன்றைக்கும் பல பேரோட ரிங்டோனாக ஒலிக்கிறத நம்மளால் கேட்க முடியும். இந்த படத்தில் முதல் முதல் ஹீரோவாக கமிட் ஆனது விஜயகாந்த் தான். ஆனால் கால்ஷீட் பிரச்சனையால் இந்த படத்தில் அவர் நடிக்க முடியாமல் அதுக்கப்புறம் தான் இந்த படத்தில் நம்ம மம்முட்டி நடித்து அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்து சூப்பர் ஹிட்டான முரட்டுக்காளை திரைப்படம். இந்த படத்தில் வந்த பொதுவாக என் மனசு தங்கம் அப்படிங்கிற பாடலை இன்றைய இளைஞர்களுக்குமே பிடிச்சமான ஒரு பாடலாக தான் பார்க்கப்படுது. இந்த படத்தில் ரஜினிகாந்துக்கு வில்லனா நடிக்கிறதுக்கு விஜயகாந்தா கேட்டிருக்காங்க. ஆனால் ரஜினிகாந்த் என்னோட நல்ல நண்பர், அவருக்கெல்லாம் என்னால் வில்லனா நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட வாய்ப்பை தவற விட்டிருக்காரு விஜயகாந்த் அவர்கள். இந்த லிஸ்ட்டில் மூணாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிற திரைப்படம் ராம்கி மற்றும் அருண் பாண்டியன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் வெளிவந்த இணைந்த கைகள் திரைப்படம். இந்த படத்தோட ப்ரொடியூசரான ஆபாவாணன் இந்த படத்துக்கு முன்னாடி மூணு படங்களை விஜயகாந்தை வச்சு ஹிட் ஆக்கியிருக்காரு. அதனால நாலாவது படமும் விஜயகாந்தை வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் அதுக்குள்ள மக்கள் எல்லாருமே இவர் விஜயகாந்தை மட்டுமே வச்சு தான் படம் எடுத்துட்டு இருக்காரு, விஜயகாந்த் நடிக்கலனா இவருக்கு படமே ஓடாது அப்படின்னு பரவலாக பேச ஆரம்பிச்சதுனால விஜயகாந்த் இல்லாத வேற ஒரு நடிகர் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி அவரோட நண்பரான ரகுவரன் கிட்ட இந்த கதையை சொல்லியிருக்காரு. ஆனால் ரகுவரனுக்கும் இவருக்கும் ஒரு இடையில ஒரு கருத்து வேறுபாடு வரவே கடைசியாக தான் அருண் பாண்டியனையும் ராம்கியும் வச்சு இந்த படத்தை எடுத்து சூப்பர் ஹிட்டாக ஆக்கியிருக்காரு. இந்த விஜயகாந்த் மிஸ் பண்ண இந்த மூணு படமே சூப்பர் ஹிட்டான படங்கள் தான். இந்த படத்தில் எந்த படத்தில் விஜயகாந்த் நடிச்சிருந்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.